ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய தீபங்களை பற்றி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த விதத்தில் தான் இந்த தீபமும். இந்த தீபத்தோட பேர் வந்து ஆகாச தீபம். ஆகாச தீபம் ஏற்றுறதுனால நம்ம என்ன கோரிக்கை வச்சு ஏற்றுறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபம் இப்போ எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பொதுவாகவே
ஜோதியையே வடிவமாக கொண்ட இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரியான தீபங்கள் ஏற்ற ஏற்ற நம்மளுடைய வாழ்வு வந்து இந்த தீப ஒளிச்சுடர் மாதிரி நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த ஆகாச தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு திசை நோக்கி தான் ஏற்றணும். நம்ம வீட்டு மாடி, மொட்டை மாடியில் இடம் இருந்துச்சுன்னா ஈசான மூலை, வடகிழக்கு ஈசான மூலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக வந்து கோலம் போட்டுட்டு ஒரு மனை வச்சுட்டு ஒரு அகண்ட மண் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 8 திக்கும் பார்க்குற மாதிரி திரிநூல்கள் வந்து திரிச்சு போடணும். ரெட்டை ரெட்டை திரியாக தான் போடணும், ஒத்தை திரி போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டுக்கிட்டு தீபம் ஏற்றி விட்டுக்கிடலாம். அவ்வளோதான், வேறு எந்த வேலையுமே இல்லை. அதற்கடுத்தது மேலே மொட்டை மாடியில் இடம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் உங்கள் வீட்டு பால்கனியில் வந்து இடம் இருந்ததுன்னா ஈசான மூலை வடகிழக்கு திசை நோக்கி ஏற்றிக்கிடலாம். அப்படியும் உங்களுக்கு பால்கனிலையும் இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளாரே ஈசான மூலையில் வடகிழக்கு திசை நோக்கி ஏற்றிக்கிடலாம். ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு உங்களுக்கு வந்து விளக்கை எவ்வளோ அழகாக நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நம்மளுடைய விருப்பம்தான். விளக்கை வந்து அழகாக வந்து 8 திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிடலாம். இந்த ஆகாச தீபத்தை வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் கூட ஏற்றிக்கிடலாம். இல்லை வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் ஏற்றிருந்தாலும் ஏற்றலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான். ஆகாச தீபம்ன்றது அஷ்டதிக் பாலகர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அஷ்டதிக்கு பாலகர்கள்னா நமக்கு வந்து ஒவ்வொரு திசைக்கும் வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் இருப்பாங்க. வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி திசை கடவுள்கள் இருப்பாங்க இல்லையா. இப்போ வடக்கு திசைனா நமக்கு வந்து குபேர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வடகிழக்கு திசைன்றது வந்து நம்ம வீடுகளில் வந்து தண்ணி வந்து மோட்டார் அந்த இடத்துல தான் எடுப்பாங்க, ஈசான மூலை அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி தான்
ஈசான மூலை என்பது ஈசனின் மூலை. அதனால தான் ஈசன் தலை மேலே எப்படி கங்கை நதி இருக்கோ அந்த மாதிரி தான் தண்ணி வந்து நம்ம வீட்டுகளில் எடுக்கிறதும் ஈசான மூலை பார்த்து தான் எடுப்பாங்க. அதனால் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் வடகிழக்கு திசையில் இந்த ஆகாச தீபம் சிவனை நினச்சி நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாக பார்த்திங்கன்னா கோவில்களில் வந்து 8 திக்கும் பார்த்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி வைப்பாங்க அகண்ட மண் விளக்கில்.
அதை பார்த்துட்டும் தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இல்லை அங்கே போக முடியலனாலும் நம்ம வந்து வீடுகளில் இந்த மாதிரி ஆகாச தீபத்தை நம்ம கோரிக்கை வச்சு ஏற்றணும். ஏற்றிட்டு வர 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 நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்.
முக்கியமாக
பார்த்தீங்கன்னா நம்ம தீபங்கள் ஏற்றும் போது கிளாக் வைஸில் தான் ஏற்றணும். கடிகாரத்தில் எப்படி முள் வந்து மேல் நோக்கி போகுதோ அந்த மாதிரி தான் நம்ம தீபம் ஏற்றும் போது மேல் நோக்கி சுற்றி ஏற்றிட்டு வரணும். ஏன்னா பின் நோக்கி ஏற்றக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.